நான் பல பேரை எழுப்பியிருக்கேன் அந்த மாதிரி. ஒரு முறை ஆந்திராவில் தணுக்கு அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு வேலையாக போயிருந்தேன். போயிட்டு ரிட்டர்ன் வரேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால் குடிச்சிருக்காரு ஆள். டக்குன்னு ஃபிட்ஸ் வந்துச்சு அவருக்கு. கீழே விழுந்துட்டு இடுக்கல இழுக்குது அப்படியே. ஒரு அம்மா காலை ரெண்டு காலையும் பிடிச்சிக்கிச்சு. ஒரு அம்மா என்ன பண்ணுது, செருப்புல செருப்பு கழட்டி அவருடைய நெத்தியில் இப்படி வச்சிருச்சு. இப்படி வச்சுட்டு செருப்பை பிடிச்சி இப்படி அழுத்தி பிடிச்சிக்கிச்சு. நான் அப்போ தான் இப்படி வந்து இறங்கி ஆட்டோ விட்டு இறங்கி ஸ்டேஷன் உள்ளே போகிறதுக்கு பார்க்குறேன், இழுத்துக்கிட்டு இருக்குது. நான் போயிட்டு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுங்கன்னு செருப்பு எடுக்கிறேன். ஆ அப்படிங்குது. நான் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு மூக்கை பிடிச்சி தட்டி அவரை இழுத்த உடனே அப்படியே மப்புலேயே எழுந்துக்கிறார் அவர். எழுந்து இப்படி உட்காந்துக்கிறார். நான் கேட்டேன், அந்த அம்மா எதுக்காக செருப்பால் அடிச்சா அவரை? இந்த செருப்பால் அடிச்சா தானே ஃபிக்ஸ் வந்துடும் அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா சொல்லுது, இல்லை இல்லை, அவனுக்கு பேய் பிடிச்சிக்கிச்சு, செருப்பால் அடிச்சா பேய் போயிடும் அந்த அம்மா சொன்னாங்க. அப்போ அந்த டெக்னிக் இன்னைக்கும் கூட அறியாமையில் இருக்காங்க.
சில பேர் இரும்பு கொடுக்குறாங்க.
இன்னொருத்தர் என்னன்னா காலை பிடிச்சிக்கிறாங்க கெட்டிமா.
கால் கால்
ஏன்னா உதறிக்கிட்டே இருந்தா நிற்காது, பிடிச்சிக்கிட்டோம்னா நின்றுடும் அப்படின்னு. அந்த அம்மா, நீ எதுக்குமா காலை பிடிச்ச, பிடிச்சா உதறது நின்றுடும். அப்போ இந்த மாதிரி நிறைய பேர் அறியாமையில் இருக்கிறதுனால இதை வச்சு ஏமாத்திக்கிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஃபிட்ஸ்னா பிரெயினுக்கு தேவையான ஆக்சிஜனை உடனடியாக கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கொடுக்கலாம். சரிங்களா?
ஐயா, உங்கள் ஃபீல்டு சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபிட்ஸு ஏன் வந்ததுன்னா ரெண்டு காரணம்.
திருப்பி சொல்ல வேணாம். என்ன ப்ராப்ளம் மட்டும் சொல்லுங்க.
அதெல்லாம் வேணாம். எப்போ?
அப்போது நான் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
திருப்பி நேராக உட்காருங்க. ட்ரீட்மெண்ட் பற்றி என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க, அவ்வளோதான்.
இதுவாக இருந்தது. இந்த கண்ணில் சொன்ன மாதிரி தண்ணி வந்துடுச்சு.
தண்ணி வந்தது. ஆ, பார்த்தோம்.
கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. நானும் கண்ணு தொடச்சிக்கிட்டே தான் இருக்கேன்.
ஆ, அது எப்படி இருந்துச்சு?
வந்துடுச்சு. நான் வந்துடுச்சு பார்த்தேன். நான் கரெக்டான ஒரு ட்ரீட்மெண்ட் தான். ஏன்னா அது நிறைய பேருக்கு தெரியாது இல்லைங்களா? அது சொல்லிக் கொடுக்கறது தவறு இல்லை, நல்லது தான் அது.
ஆமா, கரெக்ட்.
ஆதார சக்கரங்கள் 6 இருக்கு இல்லையா, அது என்ன அப்படின்னா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இது துரியம், சகஸ்ரநாமம்னு சொல்கிறோம். இது ஒரு சக்கரம். இந்த சக்கரம் சரியாக இயங்கினாதான் துரியாதீதத்தில் இருக்கக்கூடிய அந்த இறை ஆற்றலை, உயிர் சக்தியை எப்படி இறங்குது. இதை தான் வேதாந்திரி மகரிஷி அந்த இதில் சொல்லுவாங்க, இயற்கையின் பேராற்றல் உங்கள் உடல் முழுவதும் அலை அலையாய் நிரம்பட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த அலை அலையாய் நிரம்புறதை வாங்கக்கூடிய ரிசீவிங் யூனிட்டு இந்த தலை தான், இந்த சகஸ்ரநாமம் தான். ஸோ இது கரெக்டாக வாங்குச்சுன்னா இந்த ஃபிக்ஸ்லாம் வராது, எந்த விதமான பிரச்சனையும் வராது. இந்த துரியாதீதத்துக்கும் துரியத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த கனெக்ஷன் இருக்கு தெரியுங்களா, இதுதான் பூர்வ ஜென்ம கர்மா. நம்மகிட்ட கிடையாது. நாம் செய்யக்கூடிய நல்லதும் கெட்டதும் இதை நமக்கு கொடுக்கலாமா.
வேணாமாங்கிறத தீர்மானிக்கணும்.
சிறுசாசனம் பண்ண யார் அதிகமாக போகிறாங்க?
சார் பண்ணலாம் சார், பண்ணலாம். சரிங்களா? இது இப்போ இதுக்குள்ளே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதை தாண்டி இதுக்குள்ளெல்லாம் தானாகவே நம்ம கொண்டு போயிடலாம். இதெல்லாம் நம்ம கண்ட்ரோலு, நம்ம கட்டுப்பாடு. இந்த சக்கரங்களை நாம் தியானத்தின் மூலமாக இயக்கலாம். ஆனால் இதை இயக்க முடியாது. இது நம்மை மீறிய பூர்வஜன்ம கண்ட்ரோல்.